என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் நடந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. அதை பத்தி தான் இன்றைய காணொளியில ரொம்ப விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். அதாவது தன்னுடைய எதிரியை வீழ்த்துவதற்காக பாஜக எப்படிப்பட்ட கேவலமான செயல்களையும் செய்யும் அப்படிங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த காணொளி எடுக்கப்படுது. நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ஆ ராசா அவர்கள் நாடாளுமன்ற கேள்வி நேரத்தில் ஒரு கேள்வியை கேட்டார். என்ன கேள்வி அப்படின்னா, தமிழகத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு உண்டான பேரிடர் நிதியை ஒன்றிய பாஜக அரசு இன்னும் ஏன் கொடுக்கல, ஏன் தாமதிக்கிறீங்க, உடனடியா அந்த நிதியை கொடுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சாரு. இதுக்கு பதில் சொன்ன ஒன்றிய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்தாரு. என்ன புள்ளி விவரம் அப்படின்னா, 2015 2020 வரைக்குமாக பேரிடர் நிதியாக ஒன்றிய பாஜக அரசு கிட்டத்தட்ட 60,330 கோடி ரூபாய ஒதுக்கி இருக்கு. அதே மாதிரி 2021 இருந்து 2025 வரைக்குமான பேரிடர் நிதியாக 1,38,000 கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு ஒதுக்கி இருக்கு அப்படின்னாரு.
இதற்கு இது பதில் இல்லையே.
இப்ப ஆ ராசா கேட்டது தமிழகத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு உண்டான பேரிடர் நிதியை பத்தி கேள்வி. ஆனா ஒன்றிய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த் ராய் எதை பத்தி பேசுறாரு? ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒதுக்கப்பட்ட பேரிடர் நிதியை பத்தி. இது ரெண்டுத்துக்கும் என்ன சம்பந்தம், என்ன தொடர்பு?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இப்படி ஒன்றிய இணை அமைச்சர் கொடுத்த பதில்ல திருப்தியாகாத திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு TR Balu அவர்கள், நீங்க 27ஆம் தேதியே பேரிடர் நிதியை கொடுக்கறதா சொன்னீங்க, ஆனா இன்னும் கொடுக்கல. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் உள்ள வானிலை மையங்களில் உள்ள கருவிகள் எல்லாமே அவுடேட்டடா ஆகிடுச்சு, அதாவது பழசாயிடுச்சு. இதனாலேயே வானிலைய முன்கூட்டியே கணிச்சு முன்னெச்சரிக்கை கொடுக்க முடியாம போயிருச்சு. இதனால தான் தமிழ்நாட்டுல பலாயிரக்கணக்கான மக்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே குறுக்க ஒரு குரல். யாரா அந்த குரல் அப்படின்னு திரும்பி பார்த்தா நம்ம lmurugan.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
TR Balu கேள்வி கேட்டது ஒன்றிய உள்துறை அமைச்சர் நித்யானந்த் ராய் கிட்ட, இணையமைச்சர் நித்யானந்த் ராய் கிட்ட. ஆனா சம்பந்தமே இல்லாம மீன்வளத்துறை இணை அமைச்சரான lmurugan எதுக்கு எந்திரிச்சு பதில் சொல்லணும்? இப்படி அவர் குறுக்கிட்ட உடனே TR Balu கடுப்பாகி எல் முருகனை பார்த்து கடுமையான சொற்களால பேசிடுறாரு.
What is it? What do you mean? Why do you interfere? Please sit down. You don't have any. Please sit down. Please sit down. I know how to. Please sit down. What is it? What do you want? What do you want? What do you want, sir? Please intervene. This minister has got no. Sir, why should he intervene? Sir, he should know some discipline.
आप प्रश्न पूछो, आप प्रश्न पूछो।
Sir, he should know some discipline. You are unfit to be a member of parliament. Please sit down. You are unfit to be the responsible minister also. You please sit down. You don't have any guts to face it. Please sit down.
You are unfit அப்படின்னு TR Balu L முருகனை பார்த்து சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் இப்ப மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு, பூதாகரமா வெடிச்சிருக்கு. இல்லனா பாஜகவால திட்டமிடப்பட்டு பூதாகரமா மாற்றப்பட்டு இருக்கு. அது எப்படி எங்க கட்சி அமைச்சரை பார்த்து தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லலாம்? உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா? ஊழல்ல திளைத்த கட்சி தானே நீங்க. நீங்களும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த எம்பிக்களும் தான் அன்பிட், தகுதியற்றவர்கள். ஒரு தலித் அமைச்சரானத உங்களால பொறுத்துக்க முடியலையா, ஏத்துக்க முடியலையா அப்படின்னு ஒரு பெரிய ஆப்பா சீவி சொருகிருச்சு பாஜக.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் இந்த நேரத்துல பாஜக நடத்தும் ஒரு நாடகம் தான் இது. அந்த நாடகத்துல எல் முருகனும் ரொம்ப நல்லாவே நடிச்சிருக்கிறாரு.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
என்னடா தம்பி, நீயும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுற, ஊப்பியா மாறிட்டியா அப்படின்னு கேக்குறீங்களா? நான் ஊப்பியும் கிடையாது, காப்பியும் கிடையாது. அப்படியெல்லாம் மானங்கெட்டு சோறு திங்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. திரைமறைவுல பாஜக செய்ய நினைக்கும் கேவலமான ஜாதி அரசியலை வெளிச்சம் போட்டு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறேன். சரி, எதை வச்சு இது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்றேன் தெரியுமா? நீங்களே கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்க. தப்பு யாரு மேல? நாடாளுமன்ற கேள்வி நேரத்துல ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தர் குறுக்கிடக்கூடாது, அதுதான் அவை மாண்பு நாகரிகம். ஆனா lmurugan வேணுமுனே குறுக்கிட்டு பேசினாரு. அவரு குறுக்கிட்டு பேசுனது கூட தப்பு இல்லை. TR Balu கேள்வி கேட்டது ஒன்றிய உள்துறை இணை அமைச்சரான நித்யானந்த் ராய் கிட்ட. ஆனா சம்பந்தமே இல்லாம மீன்வளத்துறை இணை அமைச்சரான lmurugan எதுக்காக குறுக்கிட்டு பேசணும்? என்ன, நானும் ஒரு அமைச்சர் தான் அப்படின்னு காட்டிக்கிறாரா?
ஹலோ, இங்க வாரியா, நானும் ரவுடியா.
இதத்தான் TR பாலுவும் சுட்டிக்காட்டி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் தகுதி உங்களுக்கு கிடையாது, ஏன்னா நீங்க அந்த துறைக்கான அமைச்சர் கிடையாது, you are unfit அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன அந்த வார்த்தையை புடிச்சுக்கிட்டு தான் இப்ப குதி குதின்னு குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் சொன்னது வேற விஷயம், ஆனா இவங்க பிளேட்டை அப்படியே மாத்தி போட்டு ஒரு தலித் அமைச்சரானதை ஏத்துக்க முடியலையா அப்படின்னு கேவலமான ஜாதி அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓவர்ரா டேய், எங்கடா கத்துக்கிட்டீங்க இந்த ஆக்டிங்?
ஏன்பா இதெல்லாம் ஓவர் முட்டா தெரியல, ஊப்பியே தோத்துருவான் போலயே. இப்ப எந்த துறை அமைச்சரா இருந்தா என்ன, அவங்க கட்சியை குறை சொல்லும் போது அவங்கள பார்த்து கேள்வி கேட்கும் போது அவங்க பதில் சொல்லத்தான் செய்வாங்க. அதுக்காக அவங்கள பார்த்து தகுதி இல்லை அப்படின்னு சொல்லலாமா? அப்படி சொல்றதுக்கு TR பாலுவுக்கு என்ன உரிமை இருக்கு, தகுதி இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? சரி, ரொம்ப சரி, மாற்று கருத்தே கிடையாது. இப்ப TR Balu என்ன தெரியுமா செஞ்சிருக்கணும்? நீங்க அந்த துறைக்கான அமைச்சர் கிடையாது, அதனால நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் எந்த ஒரு தார்மீக உரிமையும் உங்களுக்கு கிடையாது. தெளிவா புரியுதா? உரிமையும் உங்களுக்கு கிடையாது. துறைக்கான அமைச்சர் பதில் சொல்லட்டும், நீங்க தயவு செஞ்சு குறுக்கிடாதீங்க அப்படின்னு தான் TR Balu பேசி இருக்கணும். அதை விட்டுட்டு வாய் துடுக்கா இல்ல திமிராவே தெனாவட்டாவே உனக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு சொன்னதை நானும் கண்டிக்கிறேன், வன்மையா கண்டிக்கிறேன். ஆனா இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கணும். எம்பி ஆனதுல இருந்து ஒரு முறை கூட நாடாளுமன்றத்தில் பேசாத lmurugan அவர்கள் எதுக்காக இப்ப மட்டும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்து பேசணும்? அதுவும் சபை நாகரிகமே இல்லாம ஒருத்தர் பேசும்போது எதுக்காக குறுக்கிட்டு பேசணும்? பிரச்சனை பண்ணதான்.
இதுக்கு மட்டும் கத்துதா அது? எங்க அது?
தான் சார்ந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் உரிமைக்காக நாடாளுமன்றத்துல பேசுறது வேற, நாடாளுமன்றத்துல போராடுறது வேற. ஆனா அந்த சமூக அடையாளத்தை பயன்படுத்தி இன்னொருத்தர் மேல களங்கம் கற்பிக்கிறதும் அவதூறு பரப்புறதும் அயோக்கியத்தனம், பச்சை அயோக்கியத்தனம். அதைத்தான் lmurugan இப்ப செஞ்சிருக்கிறாரு. பாஜக பண்ண இந்த அமளியால மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேரிடர் நிதியை பத்தி யாரும் பேசாம எல்லாரும் lmurugan ஐ பத்தியும் TR பாலுவை பத்தியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிச்ச மாதிரி தமிழ்நாட்டிற்கு கிடைக்க வேண்டிய பேரிடர் நிதியை பத்தியும் மக்களை பேச விடாம செஞ்சாச்சு. அதே நேரத்துல நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரு கண்டென்ட் கிடைச்ச மாதிரியும் ஆச்சு.
இதுதான் பாஜகவின் கேவலமான பிழைப்புவாத அரசியல். விளங்குதா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
ஒடுக்கப்பட்ட மக்களை பற்றியும் அவர்களோட உரிமைகளை பற்றியும் பேசுவதற்கு திமுகவிற்கும் சரி பாஜகவிற்கும் சரி என்ன யோக்கியதை இருக்கு அப்படின்னு கேட்கிறேன். ரெண்டு பேரையும் தான் கேட்கிறேன். இப்ப திமுகவை எடுத்துக்கிட்டா நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு ஒடுக்கப்பட்ட மக்களை பார்த்து கேட்டது மட்டும் இல்லாம தேர்தலில் வெற்றி பெற்ற ஆதி தமிழ்குடியை சேர்ந்த திமுக எம்எல்ஏக்களுக்கு அமைச்சரவையில எந்த ஒரு முக்கியமான அதிகாரமிக்க பதவியும் கொடுக்க மாட்டாங்க. வேங்கை வயல்ல ஆதி தமிழ்குடிகள் பயன்படுத்துகின்ற குடிநீர் தொட்டியில மலம் கலந்த குற்றவாளி யாரு அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவனை கைது செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா கைது செஞ்சுட்டா அதே ஊரில் வசிக்கின்ற ஆதிக்க சமூகங்களின் ஓட்டு வராம போயிடும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அப்படியே இந்த பக்கம் bjp எடுத்துக்கிட்டா ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த நபர்களை அமைச்சராயெல்லாம் ஆக்குவாங்க. ஆனா ஒருபோதும் தேர்தலிலேயே நிற்காத நிர்மலா சீதாராமன் மாதிரியும் ஜெய்சங்கர் மாதிரியும் அதிகாரமிக்க பதவிகளை கொடுக்க மாட்டாங்க. இணை அமைச்சரா தான் ஆக்குவாங்க. பழங்குடி சமூகத்தை சேர்ந்த திரௌபதி மர்மு அப்படிங்கிற பெண்ணை குடியரசு தலைவராகவே ஆக்குவாங்க. ஆனா புதிய நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவிற்கு அவங்கள கூப்பிட மாட்டாங்க. பெண்களுக்கான 35 விழுக்காடு இடஒதுக்கீட்டு மசோதா நிறைவேற்றும் போது நடிகைகளை எல்லாம் கூப்பிடுவாங்க. ஆனா ஒருபோதும் குடியரசுத் தலைவரான திரௌபதி மர்முவை கூப்பிட மாட்டாங்க. ஏன்? அவங்க வந்தா தீட்டாயிருமா. ஆக திமுகவையும் சரி பாஜகவையும் சரி ஒரே எடத்தட்டுல தான் வச்சு பார்க்கணும். ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழ் குடிகள் தான் சிந்திக்கணும். உங்களை வெறும் வாக்கு வங்கிகளாக பார்க்கும் இந்த திராவிட இந்துத்துவ அரசியல் உங்களுக்கு வேணுமா, இல்லனா உங்களோட உண்மையான இன அடையாளத்தை மீட்டு உங்களுடைய உரிமைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் தமிழ் தேசிய அரசியல் வேணுமா? சிந்தியுங்க. ஆனா எச்சரிக்கையா இருங்க, ஒருபோதும் பாஜகவின் இந்துத்துவ ஜாதிய அரசியலுக்கு பலி ஆகிடாதீங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.